இந்த பிரஸ் மீட்டு நான் கூப்பிட்டேனா, நான் யாராச்சும் பிரஸுக்கு ஃபோன் பண்ணி இது வரைக்கும் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், சென்னை, தமிழ்நாடு முழுவதுமே ஒரு பிரஸுக்கு ஃபோன் பண்ணி அண்ணா நான் பிரஸ் மீட் பண்றேன் வாங்குன்னு யாராச்சும் நான் கூப்பிட்டுருக்கேனா? அதனால் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு அந்த பழம் புளிக்கிறதுங்கிறார். இது வரைக்கும் இந்த மூன்று ஆண்டுகள்ல எங்க பத்திரிகை நண்பர்களை வச்சுக்கிட்டே நான் சொல்றேன், யாருக்கும் ஒரு தொலைபேசி மூலமாக அழைத்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துற வாங்குன்னு நான் கூப்பிட்டது கிடையாது. தனிப்பட்ட முறையில் நீங்க இன்டர்வியூ கேட்டா முடிஞ்ச வரைக்கும் டிலே பண்ற ஆள் நான் தான். ஆனா இன்னைக்கு வேண்டானே, ஒரு வாரம் கழிச்சு வாங்க, நேரம் இல்லைன்னு சொல்ற ஆள் நான். இரண்டு கட்சிகளுக்கு தானே போட்டி. தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சிகள் இருக்கே. இப்ப நீங்க கேக்குறீங்க மோடி ஐயா ஏன் அதிமுக பேரை சொல்ல, அப்ப சீமானனை கோச்சுக்குவாரு. சீமானனை கேட்பாரு, அப்பா ஏன் ஏன் என்டிகே பேரை மோடி ஐயா சொல்ல? திருமாவளவன் சொல்லுவாரு, எங்க பேரை ஏன் மோடி ஐயா சொல்ல? மோடி அவர்களை பொறுத்தவரை களத்தில் யார் போட்டியாளர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவிர மக்கள் மன்றத்துல வச்சுட்டு போயிருக்காங்க. இபிஎஸ் அண்ணா ரோட் ஷோ போக சொல்லுங்கண்ணா, எவ்வளவு பேர் வர்றாங்கன்னு பார்ப்போம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு என்னன்னா, அவர்கள் வீதியில வந்தா யாரும் பார்ப்பதற்கு மக்கள் தயாராக இல்லை. அசம்பிள்டா ஒரு இடத்துல உட்கார வச்சு வண்டியில ஏத்தி கொண்டு போய் இறக்கி அவங்கள பட்டி பட்டி மாதிரி அடைச்சு ஒரு ஒரு ஐநூறு பேர்த்துக்கு ஒரு சூப்பர்வைசரை போட்டு இப்படித்தான் அரசியல் கட்சி கூட்டம் நடக்குது தமிழ்நாட்டுல. டிஆர்பி ராஜாவோட அப்பாவே ஒரு சமூக விரோதி, சாராய் விற்கிறவர். சாராய் விற்கிறவங்க சமூக விரோதி தானே. ஒரு சமூக விரோதியினுடைய பையனாக இருந்து கொண்டு டிஆர்பி ராஜா பேசுறாரு. இதான் இதா இதான் வந்து நகைச்சுவையினுடைய உச்சபட்சம். எதுக்காக போய் ஸ்ரீபெரும்புதூர்ல தஞ்சம் அடைஞ்சிருக்காரு? அவரை பத்தி யாருக்குமே தெரியக்கூடாது, ஸ்ரீபெரும்புதூர் புதிய ஊரு, இங்க வந்து நிம்மதியா இருந்துக்கலாம். அதனால இவர்கள் சமூக விரோதத்தை பத்தி இவங்க பேசுறாங்க. மோடி என்ன கேரண்டி கொடுப்பாருன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு கோபாலபுரத்தினுடைய ஊழல் குடும்பம் எல்லாம் உள்ளே இருக்கும்னு கேரண்டி கொடுப்பார். அது எங்களால கேரண்டி கொடுக்க முடியும். சினிமா மேல எந்த கோவம் இல்லைங்கண்ணா. ஆனா சினிமா மாமன்னன்றை போன்ற ஒரு ப்ரொபகண்டா மூவியா நீங்க பயன்படுத்துனீங்கன்னா அதை கேட்க வேண்டிய நேரம் இது. நீங்க பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு சம்பந்தம் இல்லை. மேடம் கேட்கிற கேள்விக்கு நான் என்ன சொல்றேன்னா, it's a carefully constructed narrative. அதை உடைக்கணும், அது உடைந்து கொண்டிருக்கிறது. Sir, I I am in the ground. I am not like Udhayanidhi Stalin and Stalin. Board of flight, charter flight, land in Coimbatore airport, board A C car, lift swing comma show hand. அவர் என்ன அநியாயம் பாருங்க. நேற்று ஒரு குழந்தைக்கு பேர் வைக்க உதயநிதி ஸ்டாலின் கேட்கிறாங்க. என்ன பேர் வச்சிருக்காரு தெரியுமா சார்? என்ன பேர் வச்சாரு தெரியுமா? ரோலெக்ஸ்னு பேர் வச்சிருக்காரு. ரோலெக்ஸ் வாட்ச் இல்லைங்க. இவங்க தான் ஒரு படம் எடுத்தாரு. நம்ம யாரு? நம்ம கமலஹாசன் சார். என்ன படங்க? அதுல அந்த ட்ரக் கிங் பின் பேர் என்னங்க? விக்ரம் படம். அதுல ட்ரக் விக்ரம் பேர் என்னங்க? ரோலெக்ஸ். மனசு பேர் வச்சாலும் ரோலெக்ஸ் தானா? நான் வைக்கிறேன்ல, எதுக்கு மோடிஜி பேச நினைக்கிறீங்க?
சார், நீங்க இருக்க மக்களை நீங்களும் பேசலையா நேற்று?
நான் வைக்கிறேன்ல, நான் வைக்கிறேன்ல.
நேற்று நீங்களும் அந்த இதுல எந்த விதமான வைக்கல
நேத்து நான் நேத்து நான் நேத்து நான் சிஎம் பதில் சொன்னேன், சிஎம் பதில் சொன்னேன். அதை நீங்க மோடிஜி வந்து சிஎம் சொன்னதுக்கு எங்க மோடிஜி பேசணுமா?
இல்லைன்னா ஒரு பொதுக்கூட்டத்துல ஒரு
பதில் நான் சொன்னேன், நான் பேசுறேன்ல. தமிழ்நாடு வரத்தான் போகுது. எத்தனை நாளைக்கு ஆடுவாங்க? எத்தனை நாளைக்கு ஆடுவாங்க? கோயம்புத்தூர் ஒரு சர்வேலன்ஸ் யூனிட்டை போட்டு அப்படியே அந்த அண்ணாமலையை கண்காணிச்சு, அண்ணாமலை கூட போறவங்களாம் கண்காணிச்சு, அப்படியே அந்த ஐஜி யூனிட்டுக்கு தகவல் கொடுத்து, அவங்க அப்படியே டிஆர்பி ராஜாக்கு தகவல் கொடுத்து, ஜெயில இருந்து செந்தில் பாலாஜி கூப்பிட்டு மானிட்டர் பண்ணா அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை மாத்திருவாங்களா அவங்க? ஊழல் யூனிவர்சிட்டியில வேந்தராக ஸ்டால் நம்ம மோடி ஐயா இருக்கிறோம்னா அந்த யூனிவர்சிட்டிக்கு பேரே ஸ்டாலின் வைக்கும். ஸ்டாலின் ஊழல் யூனிவர்சிட்டிக்கு வேந்தரா நாங்க இருக்கோம்.
அந்த யூனிவர்சிட்டியினுடைய பேரே ஸ்டாலின் ஐயா பேர்ல வச்சிடறான். ஏன்னா வேந்தர் என்ன பண்ணுவாரு? யூனிவர்சிட்டியில் நடக்கிற தவறுகளை கரெக்ட் பண்றதுக்கு வேந்தர் வருவார். அதனால ஸ்டாலின் ஊழல் பல்கலைக்கழகத்திற்கு அங்க இருக்கக்கூடிய தவறுகளை திருத்துவதற்கு வேந்தராக மோடி ஐயா வருவாரு. ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உனக்கு கொட்டத்துல அடக்கி ஓட ஒண்ணுன்னு அதுக்காகத்தான் வந்திருக்கேன்னு, இதுக்காகலாம் வரலன்னு. இதுல மாத்தி ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க மாத்துனீங்கன்னா நம்ம தலைமுறையை அழிச்சிடும். ரோலெக்ஸ்ன்னு பேர் வைக்கிறான் பாருங்க, என்ன கொழுப்பு பாருங்க. இந்த பிரஸ் மீட்டு நான் கூப்பிட்டேனா? நான் யாராச்சும் பிரஸுக்கு ஃபோன் பண்ணி இது வரைக்கும் தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர், சென்னை, தமிழ்நாடு முழுவதுமே ஒரு பிரஸுக்கு ஃபோன் பண்ணி அண்ணா நான் பிரஸ் மீட் பண்றேன் வாங்குன்னு யாராச்சும் நான் கூப்பிட்டுருக்கேனா? பத்திரிகையாளர்கள் யாருகிட்ட போனா கருத்து கிடைக்கும்னு பத்திரிகை நண்பர்கள் வர்றீங்க. இபிஎஸ் அண்ணங்கிட்ட போனா கருத்து கிடைக்கும்னா இபிஎஸ் போவீங்க, அண்ணாமலை அண்ணங்கிட்ட போனா கருத்து கிடைக்கும்னா எங்கிட்ட வருவீங்க. கருத்து சொல்ல முடியாதவர்கள், இந்த நரி பாத்தீங்கன்னா ஒரு மேல ஒரு கிரேப்ஸ் பழம் இருக்குமா, அதை தாண்டி தாண்டி அந்த பழத்தை எடுக்க ட்ரை பண்ணுமா. அந்த பழம் கிடைக்காத பிறகு நரி சொல்லுமா, இந்த பழம் புளிக்கிறதுன்னு. ஆனால் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு அந்த பழம் புளிக்கிறதுங்கிறார். இதுவரைக்கும் இந்த மூன்று ஆண்டுகள்ல எங்க பத்திரிகை நண்பர்களை வச்சுக்கிட்டே நான் சொல்றேன், யாருக்கும் ஒரு தொலைபேசி மூலமாக அழைத்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துற வாங்குன்னு நான் கூப்பிட்டது கிடையாது. தனிப்பட்ட முறையில் நீங்க இன்டர்வியூ கேட்டா முடிஞ்ச வரைக்கும் டிலே பண்ற ஆள் நான் தான். ஆனா இன்னைக்கு வேண்டானே, ஒரு வாரம் கழிச்சு வாங்க, நேரம் இல்லைன்னு சொல்ற ஆள் நான். அதனால இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கணும், காலம் மாறிடுச்சு. அப்படியே அந்த பழைய பஞ்சாங்கத்தையே வந்து அழைச்சி இவர் வாழ்க அவங்க வாழ்கன்னு சொன்னா பிரஸ் மீட்ல யாருன்னு கேட்பாங்க. இன்னைக்கு அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் கருத்துக்களை கேட்கறாங்க, பிரச்சனைகளுக்கான தீர்வை கேட்கறாங்க. அதனால் இன்னைக்கு அண்ணன் இபிஎஸ் அவருடைய பேச்சு என்பது அந்த திராட்சை பழம் புளிக்கிறது என்று சொல்வதை போல இருக்கு.
தற்போது மோடி ஐயா வந்து பேசும்போது திமுகவை டார்கெட் பண்றாங்க, மற்ற எந்த கட்சியுமே வந்து அவர் டார்கெட் பண்ணல.
அண்ணா இதை நான் ரெண்டு வருஷமா அண்ணனுக்கு தெரியும், மூத்த பத்திரிகையாளர் நீங்க, ரெண்டு வருஷமா நான் சொல்றதானே மோடி ஐயா சொல்றாங்க. ஆட்சியில திமுக இருக்கு, மேல ஆட்சியில நாங்க இருக்கோம். இன்னைக்கு மக்கள் மன்றத்துல மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்க? பத்தாண்டு காலம் மோடி ஐயா ஆட்சியை பார்த்தாச்சு, அஞ்சாண்டு காலம் கொடுக்கலாம். தமிழ்நாட்டுல முப்பத்தி மூன்று காலமாக ஆட்சியில் இருக்க திமுக திமுக இன்னும் இருபத்தி ஏழு மாசம் இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். அப்படி இருக்கும் பொழுது இரண்டு கட்சிகளுக்கு தானே போட்டி. தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சிகள் இருக்கே. இப்ப நீங்க கேக்குறீங்க மோடி ஐயா ஏன் அதிமுக பேரை சொல்ல, அப்ப சீமானனை கோச்சுக்குவாரு, சீமானனை கேட்பாரு, அப்ப ஏன் ஏன் என்டிகே பேரை மோடி ஐயா சொல்ல, திருமாவளவன் சொல்லுவாரு எங்க பேரை ஏன் மோடி ஐயா சொல்லி. ஸோ மோடி அவர்களை பொறுத்தவரை களத்தில் யார் போட்டியாளர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவிர மக்கள் மன்றத்துல வச்சுட்டு போயிருக்கிறாங்க ஐயா.
ஈவன் ரோட் ஷோவையும் நேற்று அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. டெல்லியிலேருந்து தலைவர்கள் வராங்க, நேரா ஹெலிகாப்டர்ல வராங்க, ரோட்ல போயிட்டு போயிடுறாங்க, மக்களை பார்க்க மாட்டாங்க.
என்ன பண்ணிருக்காங்க சார்? இபிஎஸ் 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 ரோட் ஷோ போக சொல்லுங்கண்ணா, எவ்வளவு பேர் வர்றாங்கன்னு பார்ப்போம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு என்னன்னா, அவர்கள் வீதியில வந்தா யாரும் பார்ப்பதற்கு மக்கள் தயாராக இல்லை.
அசம்பிள்டா ஒரு இடத்துல உட்கார வச்சு வண்டியில ஏத்தி கொண்டு போய் இறக்கி அவங்கள பட்டி பட்டி மாதிரி அடைச்சு ஒரு ஒரு ஐநூறு பேர்த்துக்கு ஒரு சூப்பர்வைசரை போட்டு இப்படித்தான் அரசியல் கட்சி கூட்டம் நடக்குது தமிழ்நாட்டுல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டத்தையும் சேர்த்தி தான் சொல்றேன். கூட்டத்துக்கு போய் பாருங்க, ஐநூறு பேர்த்துக்கு ஒரு பட்டி இருக்கும். அங்க ஒரு போனா தான் இருநூத்தி ஐம்பது, பாதியில எந்திரிக்கூடாது. இன்னைக்கு அந்த தலைவர்கள்லாம் வீதிக்கு வந்து மக்களை பார்க்க சொல்லுங்க, எத்தனை பேர் வர்றாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு வீதிக்கு வந்து பொதுமக்கள், சாமானிய மனிதர்கள் தங்கள் நேரத்தை கொடுத்து மோடி அவங்கள பார்க்க வர்றாங்க. ஏ இதே ரோட் ஷோ உங்க பண்ண வேண்டியதானே? பண்ண மக்கள் வரமாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால ஒரே இடத்துல ஆளுகளை அசம்பிள் பண்ணி அப்படியே பட்டி மாதிரி அடைச்சி வச்சு அவங்க பேசுற அதே அரைச்சமாவை காலையில இருந்து நைட்டு வரைக்கும் எழுத்து மாறாம அந்த பேப்பரை பார்த்து படிப்பாங்க. அதை காலையில இருந்து நைட்டு வரைக்கும் மக்கள் கேட்கணும். எங்களுக்கு அப்படி இல்லையா? ஒரு பிரதம மந்திரி ரோட்டுல வர்றாங்க, பிரதம மந்திரி மக்களுக்கு ஆறு அடி தூரத்துல இருக்காங்க, ஒரு பிரதம மந்திரி மக்கள்கிட்ட கை கொடுக்குறாங்க, ஒரு பிரதம மந்திரி மக்களை பார்க்கறாங்க, மக்கள் பிரதம மந்திரியை பார்க்க வர்றாங்க. இதுதானே ஜனநாயகம். ஒரு மேடையில் ஒரு தலைவர் நின்றுட்டு ஆறு அடிக்கு ஒரு ஸ்டேஜை போட்டுட்டு அதன் பிறகு கட்சிக்காரங்கெல்லாம் பட்டி மாதிரி அடைச்சு உட்கார வச்சுட்டு அது ஜனநாயகமா? ஆனால் இவர்கள் பேசுவதெல்லாம் அவங்களுக்கு கூட்டம் வரல, கூட்டத்தை கஷ்டப்பட்டு புடிச்சு புடிச்சு அடைச்சு வைக்கிறாங்க. அதனால் தமிழகத்தை பொறுத்தவரை அது ரோட் ஷோ என்கின்ற வார்த்தை அது கிடையாது. மக்கள் தரிசன யாத்திரை. மக்களை தரிசிப்பதற்காக எங்களுடைய தலைவர்கள் வீதியில வந்து மக்களை சந்தித்து விட்டு செல்கின்றார்கள். இது எப்படி தவறாகுங்க?
பாஜகவுல இருப்பவர்கள் எல்லாம் சமூக விரோதிகள், ஆஹ் அவங்க எடுத்துட்டா பாஜக யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி இன்னைக்கு டி டி ஆர் ராஜா சொல்லியிருக்காங்க.
யாருன்னு
TRB ராஜா இப்ப காலையில பேசியிருக்காரு.
ராஜா சொல்லியிருக்காங்க.
டிஆர்பி ராஜாவோட அப்பாவே ஒரு சமூக விரோதி, சாராய் விற்கிறவர். சாராய் விற்கிறவர் சமூக விரோதி தானே? ஒரு சமூக விரோதியினுடைய பையனாக இருந்து கொண்டு டிஆர்பி ராஜா பேசுறாரு. இதான் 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 வந்து நகைச்சுவையினுடைய உச்சபட்சம். ஆனா சமூக விரோதினா தயவு செஞ்சு நீங்க எஃப்ஐஆர் இருக்கிறவங்களை மட்டும் சமூக விரோதி நினைச்சுக்காதீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா வெள்ளையும் சொல்லையுமா போத்துட்டு சாராய வித்துட்டு இருக்காங்க, அவங்களும் சமூக விரோதி தானே? எத்தனை பேர்த்த குடிக்க வச்சு எத்தனை பெண்களுடைய தாலியை அறுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால ஒரு சமூக விரோதியினுடைய பையனா இன்னைக்கு டிஆர்பி ராஜா சமூக விரோதிகளை பத்தி பேசுறது பெரிய காமெடியா இருக்கு. ஒருவேளை டிஆர்பி ராஜா எங்க அப்பா சாராய விற்கலின்னு சொல்லட்டும், நான் சொல்றேன் எந்த டிஸ்டிலரியில எப்படி விற்கிறாங்க. இதே டிஆர்பி ராஜாவுடைய அப்பா தஞ்சாவூர்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில புதிதாக ஒரு சாராய ஆலை திறப்பதற்காக அங்க போய் மக்கள் கருத்து கூட்டம் கேட்டு விவசாய பெருமக்கள் வந்து தடியடி நடத்து மண்டை உடைந்து இன்னைக்கு அந்த ஊர்ல கருப்பு நாளாக அது கொண்டாடுறாங்க. வரவே கூடாது. எதற்காக ரெண்டாயிரத்தி பதினாலுல தஞ்சாவூர்ல டிஆர் பாலு அவங்க தோத்தாங்க? சாராய ஆலை திறந்ததுக்கு தான். எதுக்காக போய் ஸ்ரீபெரும்புதூர்ல தஞ்சம் அடைஞ்சிருக்காரு? அவரை பத்தி யாருக்குமே தெரியக்கூடாது, ஸ்ரீபெரும்புதூர் புதிய ஊரு, இங்க வந்து நிம்மதியா இருந்துக்கலாம். அதனால இவர்கள் சமூக விரோதத்தை பத்தி இவங்க பேசுறாங்க. சாராய நடத்தி தினமும் லட்சக்கணக்கான கேஸை டாஸ்மாக்ல கொடுத்து நூற்றுக்கணக்கான நண்பர்களை கொன்று அவருடைய வீட்டுல பெண்களுடைய தாலியை அறுத்து கொண்டு கேட்டா இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர். வெக்கக்கேடா இல்லையாங்க?
இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டருடைய தந்தை டாஸ்மாக் சாராயால, தந்தையினுடைய சரக்கு டாஸ்மார்க் போது, அதை கண்காணிக்கிறது இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர். என்ன கொடுமை இந்த ஜனநாயகத்துல அவங்க எல்லாம் பேசுவாங்களாமா? நாம இதை கேட்கணும்னு வேற நினைக்கிறோம்.
நேற்றைய தினம் வந்து மோடி கேரண்டின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தி மூணு இடத்தை பட்டியலிட்டு இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
ஊழல் மேடம் ஒரு அதை சொல்லுங்கண்ணே, ஒன்னொரு நான் பதில் சொல்றேன்.
அதாவது இருபத்தி மூன்று இதை பட்டியல் விட்டிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். அதாவது தமிழை வழக்காடு மொழியாக நீதிமன்றத்தில் கொண்டு வர முடியுமா, அதற்கு மோடி கேரண்டி தருவாரா, சிறுபான்மை மக்களை இரண்டாம் தரமாக நடத்த மாட்டோம்னு சொல்லி மோடி கேரண்டி தருவாரா அப்படின்ற ஒரு இருபத்தி மூணு பட்டியல் இருக்காரு.
மோடி என்ன கேரண்டி கொடுப்பாருன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு கோபாலபுரத்தினுடைய ஊழல் குடும்பம் எல்லாம் உள்ளே இருக்கும்னு கேரண்டி கொடுப்பார். அது எங்களால கேரண்டி கொடுக்க முடியும். மோடி என்ன கேரண்டி கொடுப்பாருன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டரை கோடி மக்களும் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்தியிலிருந்து காப்பாற்றப்படுவார்கள் மோடி கேரண்டி கொடுப்பாங்க. மோடி என்ன கேரண்டி கொடுப்பாங்கன்னா, தமிழ்நாட்டை டாஸ்மாக்கு டி ஆர் பாலுனுடைய சாராயாலையிலிருந்து காப்பாற்றுவோம் என்ற கேரண்டி கொடுப்பாங்க. மோடி என்ன கேரண்டி கொடுப்பாங்கன்னா, ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய social media ad, Dravida Munnetra Kazhagam social மீடியால ஆடு மட்டுமே, சோசியல் மீடியா அட்வர்டைஸ்மெண்ட் இதை திறந்தீங்கன்னா ஸ்டாலின் தான் வர்றாரு, இந்தியாவை காப்பாற்றலாம்னு வருது இல்லைன்னு. அதுக்கு வந்து ஏழு கோடியே முப்பத்தொன்பது லட்சம் தொண்ணூத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. எந்த கம்பெனியில செலவு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, Populous Empowerment Network Private Limited. இந்த கம்பெனி ஓனர் யாருன்னு பார்த்தா சபரீஷன், தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் ஷேர். இந்த மாதிரி குரோனி கேபிட்டல்ஸ்ல இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவாங்க. மரு மருமக மகன் நடத்தக்கூடிய கம்பெனியே திரும்ப திரும்ப கொள்ளையடிக்கிற பணத்தை இதே மாதிரி கொண்டு வந்து பண்றது மோடி கேரண்டி கொடுப்பார். மோடி வேற என்ன கேரண்டி கொடுப்பாருன்னா, தமிழ்நாட்டுல பிரிவினை பேசக்கூடிய சக்திகளை அடக்குவாருங்கிற கேரண்டி கொடுப்பார். மோடி என்ன கேரண்டி கொடுப்பாருங்கன்னா, தமிழ்நாட்டுல குடும்ப ஆட்சியை ஒழிப்பேன்னு கேரண்டி கொடுப்பார். மோடி என்ன கேரண்டி கொடுப்பாரு சொல்லிட்டே போலாமானே, வேண்டாம், உங்களுக்கு நேரம் இருக்கு, எனக்கு நேரம் இல்லை. அதனால மோடி இதுக்கெல்லாம் கேரண்டி கொடுப்பார். அதனால ஸ்டாலின் அவர்கள் கனவுல வாழ்ந்துகிட்டு அவருடைய கனவுக்கெல்லாம் கேரண்டி கொடுக்க முடியாது. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுல பட்டியலின சகோதர சகோதரிகளை இரண்டாம் தர குடிமக்களை நடத்தலையா? தமிழ்நாட்டுல எதற்கு இத்தனை பட்டியலின சகோதர சகோதரிகள் ஒரு தேசிய கொடியை கூட ஏன் அவங்களால ஏத்த முடியல? வேங்க வேலை நடந்து எத்தனை நாளாச்சு அக்யூஸ்ட் ஏன் பிடிக்கல? தமிழ்நாட்டுல எத்தனை இடத்துல இரட்டை டம்ளர் முறை இருக்கு? இதுக்கு ஸ்டாலின் கேரண்டி கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். ஏன்னா கேரண்டி கொடுத்தாலும் உப்பு சப்பு இல்லாத கேரண்டின்னு மக்களுக்கு தெரியும். ஆனால் மக்களை பொறுத்தவரை மிக தெளிவாக இருக்கின்றார்கள். இந்த தேர்தலில் குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி அனைத்தையும் ஒழித்து கட்ட வேண்டும் என்பதுல முடிவா இருக்கலாம்.
சார், தமிழ்நாட்டுல பிஜேபியை பத்தி இருக்கிற பிக்கெஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன?
Madam, I don't say misunderstanding. I would say madam, it's a carefully constructed narrative. ஒரு பிம்பத்தை அப்படியே கஷ்டப்பட்டு அறுபது வருஷமா உருவாக்கியிருக்காங்க. பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துட்டா இது காணாம போயிடும், பிஜேபி வந்து மேல்தட்டு மக்கள் கட்சி, பிஜேபி வந்து நார்த் இந்தியன் கட்சி, பிஜேபி வந்து இந்த கட்சி அந்த கட்சி. இது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டட் பிம்பம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் என்ன படம்? அது மாமன்னனா? இந்த பொள்ளாச்சி எடுத்தாங்க மாமன்னன். இந்த மாமன்னன் ஒரு படம் எடுப்பார். ரெண்டு ஊர் இருக்கும், வடக்கு தெற்குன்னு ரெண்டு ஊர் இருக்கும்.
கெட்டவங்க எல்லாம் நார்த் ஊர்ல இருப்பாங்க, நல்லவங்க எல்லாம் சவுத் ஊர்ல இருப்பாங்க. நார்த் ஊருக்கும் சவுத் ஊருக்கும் சண்டை வரும். இந்த மாதிரி தான் இது. ஏன் இந்த அரைச்சமாவு மிஷின்ல போட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டு. அப்புறம் கெட்டவங்க பார்த்தீங்கன்னா ஜின்னு பேசுவாங்க. ஓ ஜியா, அப்ப ஜி பேசினா கெட்டவங்க. அதாவது ஜின்னு ஒரு வார்த்தை. அப்ப அந்த மாமன்னன் படத்தை போய் பாருங்க, ஜி நான் பார்க்கலன்னு அதோட ஒரு வார்த்தை. அப்பனா அது ஒரு பிம்பத்தை அப்படியே உருவாக்கி ஒரு டைரக்டரை வச்சுக்கிட்டு அப்புறம் வெள்ளத்துக்கு போகும்போது அந்த டைரக்டரை கூட்டு போய் ஷூட்டிங் நடக்குது. This is the problem madam. It's a carefully constructed narrative. இது சுக்கு நூறாக உடைந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு அந்த நரேட்டிவ் தமிழகத்துல இருக்காது.
ஆனா சினிமா மூலமா இந்த மாதிரி சமூக நீதி காக்கப்படக்கூடிய முன்னெடுப்புகள் எடுக்கப்படுங்கிற ஒரு பரவலான கருத்து கலைத்துறையில் இருக்குது இல்லைங்கண்ணா. அப்ப அது இது
ஏன்னா சினிமால போய் நீங்க அப்படியே ஒரு போட்டோ எடுத்துட்டு அப்படியே ஒரு படம் எடுத்துட்டா அப்படியே ஒரு நடிகர் வந்து அப்படியே நடிப்பாரு. அதுக்கப்புறம் அந்த நடிகர் பாம்பேல போய் உட்காந்துக்குவாரு. கேட்டா அவங்க குழந்தைங்களே பாம்பேல படிப்பாரு படிப்பாங்க. அந்த நடிகர் சொல்லுவாரு, ஓ நான் சமூக நீதிக்காக படம் எடுத்துட்டேன், தமிழ்நாட்டில் இப்படி இருக்குன்னு. இப்ப அந்த சமூக நீதி படம் எடுக்கிற நடிகர் டைரக்டர்லாம் சும்மா எடுக்கிறாங்களா, ஓசியில் எடுக்கிறாங்களான்னா? அவங்க படம் எடுத்துட்டு அப்படியே ஃப்ரீயா வந்து தியேட்டர்ல போட்டுருவாங்க. நம்ம ஃப்ரீயா போய் பார்த்துட்டு வந்து ஓ சமூக நீதி இருக்குன்னு. பணம்னே பணம், அதுக்கு மார்க்கெட்டிங் பட்ஜெட்டு, அட்வர்டைஸ்மெண்ட் பட்ஜெட்டு, டைரக்டருக்கு பட்ஜெட்டு, ஆக்டருக்கு பட்ஜெட்டு. அதனால இவங்கள என்ன சமூக நீதி அங்கே ஏற்றுங்க? சினிமா மேல எந்த கோவம் இல்லைங்கண்ணா. ஆனா சினிமா மாமன்னன்றை போன்ற ஒரு ப்ரொபகேண்டா மூவியா நீங்க பயன்படுத்துனீங்கன்னா அதை கேட்க வேண்டிய நேரம் இது. பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு சம்பந்தம் இல்லை. மேடம் கேட்கிற கேள்விக்கு நான் சொல்றாங்கன்னா it's a carefully constructed narrative. அதை உடைக்கணும், அது உடைந்து கொண்டிருக்கிறது.
What gives you the con- what gives you the confidence that you will do well this time?
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க sir. Sir, I I am in the ground. I am not like Udhayanidhi Stalin and Stalin. Board a flight, charter flight, land in Coimbatore airport, board A C car, lift swing comma show hand. ஒரு என்ன அநியாயம் பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் பேர் வைக்கிறார் சார்.
ஆனா இது பிரதமருக்கு பொருந்தும்னா இந்த இது இந்த விதம் பிரதமருக்கு பொருந்தும் சொல்லி நேற்று குற்றச்சாட்டு வச்சிருக்காரு இபிஎஸ்.
உதயநிதி ஸ்டாலின் ஒரு பேர் வைக்கிறார். அதனாலதான் அதனாலதான் ரோட் ஷோல பிரதமர் கீழே இருக்கார்.
இல்ல விமானத்துல வந்து கார்ல வந்து கை காமிச்சு போறேன்னு சொல்லி இபிஎஸ் சொல்றாருன்னா
அதனாலதான் நான் சொல்றேன். ஆமா, டெல்லியில இருந்து டெல்லியில இருந்து பிரதமர் நடந்து வரலாமா? நடந்து வர முடியாது.
இல்ல அதான் விமானத்துல வந்து
ஆனா இங்க நாங்க தரையில தானே இருக்கோம். இங்க இங்க பிரதமர் இங்க பிரதமர் இங்க தானே இருக்கார்.
மக்களை சந்தி மக்களுக்கு எந்த திட்டமும் கொடுக்கலங்கிறாங்கண்ணா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இங்க பிரதமர் தரையில தானே இருக்கார். பிரதமர் நாங்க கவர் பண்ணி புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் எல்லாம் வச்சு அப்படியே சுத்தி வளைச்சு எந்த மக்களும் பார்க்க கூடாதுன்னு பிரதமர் தலையை மட்டும் வெளியிட்டு காட்டிட்டு வர்றோமா? பிரதமர் முழுசா தானே இருக்காங்க. அவ்வளவு ரிஸ்க் எடுத்து தானே கூட்டிட்டு வர்றோம். இன்னைக்கு உலகத்துல செக்யூரிட்டி ரிஸ்க் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் பர்சன் மோடிஜி. அவர் ரிஸ்க் எடுத்து கீழே வர்றாரு. To answer a question sir. இந்த மாதிரி அப்படியே கார்ல வருவாங்க. நேற்று ஒரு குழந்தைக்கு பேர் வைக்க உதயநிதி ஸ்டாலின் கேட்கறாங்க. என்ன பேர் வச்சிருக்காரு தெரியுமா சார்? என்ன பேர் வச்சாரு தெரியுமா? ரோலெக்ஸ்னு பேர் வச்சிருக்காரு. ரோலெக்ஸ் வாட்ச் இல்லைங்க. இவங்க தான் ஒரு படம் எடுத்தாரு. நம்ம யாரு? நம்ம கமலஹாசன் சார். என்ன படங்க? அதுல அந்த ட்ரக் கிங் பின் பேர் என்னங்க?
விக்ரம் விக்ரம்
விக்ரம் படம். அதுல ட்ரக் விக்ரம் பேர் என்னங்க? ரோலெக்ஸ். மனசு பேர் வச்சாலும் ரோலெக்ஸ் தானா? அதனால பாருங்க, இப்படித்தான் வந்து அப்படியே சுத்திட்டு அதுக்கப்புறம் அரசியல் மாற்றம் பேசுறாங்க. Sir, we have to understand.
இன்னைக்கு one dynast is campaigning for other dynast. யாரு? If you look at Chennai, all three constituencies dynast. Duraimurugan son, Duraimurugan ji son dynast. Again if you look at Ponmudi ji son dynast. இவங்கெல்லாம் எம் எம்பி எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்றாங்க. இந்த டைனாஸ்டுக்கெல்லாம், அதாவது இந்த வாரிசு வாரிசுகளுக்கெல்லாம் யார் பிரச்சாரம் பண்ண வர்றாங்கன்னா ஸ்டாலின் ஐயாவுடைய வாரிசு உதயநிதி ஸ்டாலின். அதான் சார் இன்னைக்கு நடக்கிற காமெடி. அப்படியே கார்ல வந்து இந்த வாரிசுக்கு இந்த வாரிசு பிரச்சாரம் பண்ணுவாங்களாமா, சாமானிய மனிதர்கள் அப்படியே ஓட்டு போட்டுருவாங்களாமா, அவங்க ஜெயிச்சிருவாங்களாமா. So the confidence that I am getting and we are getting sir, we are in the ground, we know the pulse. மக்கள் எப்படி யோசிக்கிறாங்க. என்னதான் அவங்க ஏழு கோடி ரூபாய்க்கு சோசியல் மீடியால ஆடை போட்டு பம்பாடு பண்ணாலும் கூட, என்னதான் பேப்பர்ல ஆடா கொடுத்தாலும் கூட, எங்க திரும்பினாலும் கூட ஸ்டாலின் வர்றாரு வர்றாருன்னா மக்கள் ஓடிட்டு இருக்கிறாங்க. எங்கேயா ஓடுறாங்கன்னா என்ன ஸ்டாலின் வர்றாருன்னா அதான் இந்த பக்கம் ஓடிட்டு இருக்கிறாங்க. அதனால இவங்க என்னதான் தலைகீழாக நின்றாலும் கூட ஜூன் நான்காம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்பை யாருனாலும் தடுக்க. என்ன சொன்னாருன்னு அன்னைக்கு சேகர் பாபு, முதலமைச்சர் சொன்னாருன்னு சும்மா இருக்கேன், இல்லாட்டி அண்ணாமலை என்ன ரோட்ல நடக்க முடியாது. இதான் அவங்க வார்த்தை. இவர் என்ன சொன்னார்? லா மினிஸ்டர் ரகுபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆட்சி மாறின உடனே திகார் ஜெயிலுக்கு என்னை அனுப்புவாராம். இதான் அவங்க by nature, this is what they are. அதான் நேற்று பிரதமர் பதில் சொன்னார். நேத்து நேத்து என்னை பற்றி நடந்த தாக்குதலுக்கு பிரதமர் பதில் சொன்னார், நான் பதில் சொன்னேன். அதனால எல்லாத்தையும் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். எங்கேயும் அவங்க ஓடிடலாம் முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு முதல்ல will come after the officers. Will hundred percent I will come after that. சும்மா ஒரு காக்கி சட்டையை போட்டுட்டுனா இன்ட்டு கையில் ஒரு டைரியை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து சைடில் நின்றுக்கிட்டு எந்த இண்டஸ்ட்ரீஸ் வந்து அண்ணாமலைக்கு மாலை போட்டால் ஒன்று இண்டஸ்ட்ரீஸ் நைட்டு ஃபோன், அண்ணா கோயம்புத்தூர்ல இருக்கீங்க பார்த்துக்குங்க, எனக்கு அண்ணாமலை வரும்போது எதுக்கு நீங்கள் வண்டி நிறுத்தி மாலை போட்டீங்க? ஏன்னா இன்டெலிஜென்ஸ்காரங்க பார்ப்பான், ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அப்படியே பேப்பர் எழுதி கொடுப்பான், அது அப்படியே நைட்டு கூப்பிட்டு மிரட்டுவாங்க. இதான் நடக்குது கோயம்புத்தூர்ல. காலேஜ் போயிட்டு வந்தால் கரண்ட் கட் பண்றாங்க, அது பேரை நான் சொல்ல விரும்பல. என்ன இது என்ன இதென்ன ஜனநாயகமா? இது என்ன இது என்ன வந்து ஒரு நேர்மையான ஆட்சி இங்க நடக்குதா? அதனால எங்கேயா ஓடிடுவீங்க நீங்களா? நான் நாற்பது வருஷம் அரசியல் இங்கே தான் இருப்பேன். இந்த இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் நான் அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட் தானே, ஸ்பெஷல் ஆக்ட் போட்டாங்க எழுபது ஐம்பது வயசு வரைக்கும் இழுக்க போறாங்களா? அதனால நீங்க என்ன வேணாலும் ஆடுங்க, உங்க பின்னாடி நாங்க வர்றது உறுதி.
சார், ஊழல் யூனிவர்சிட்டியில வேந்தராக தகுதி படைத்தவர் வந்தாருன்னா மோடி அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
அண்ணா,
ஊழல் யூனிவர்சிட்டியில வேந்தராக தகுதி
ஊழல் யூனிவர்சிட்டியில வேந்தராக ஸ்டால் நம்ம மோடி ஐயா இருக்கணும்னா அந்த யூனிவர்சிட்டிக்கு பேரே ஸ்டாலின் வைக்கணும். ஸ்டாலின் ஊழல் யூனிவர்சிட்டிக்கு வேந்தரா நாங்க இருக்கோம். அந்த யூனிவர்சிட்டியினுடைய பேரே ஸ்டாலின் ஐயா பேர்ல வச்சிடலாம். ஏன்னா வேந்தர் என்ன பண்ணுவாரு? யூனிவர்சிட்டியில் நடக்கிற தவறுகளை கரெக்ட் பண்றதுக்கு வேந்தர் வருவார். அதனால ஸ்டாலின் ஊழல் பல்கலைக்கழகத்திற்கு அங்க இருக்கக்கூடிய தவறுகளை திருத்துவதற்கு வேந்தராக மோடி ஐயா வருவாரு. அதனால ஸ்டாலின் ஐயாவே அப்பப்ப உண்மையை பேசுறாரு. இந்த சந்திராஷ்டமம் இருக்கும்னு நினைக்கிறேன், அப்பப்ப அப்பப்ப வாய் திறந்து உண்மையை பேசுறாரு. ஸ்டாலின் அவர்கள் பேசிய ஒரு உண்மையாக எடுத்துக்கொள்கின்றோம்.
சார், பாஜகவினர் வந்தோம்னா மத்திய வந்தாங்கன்னா நீங்க வருவீங்க அப்படின்னு சொல்றாங்க, அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
தமிழ்நாட்டில் இருக்கணும்னே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உனக்கு கொட்டத்தில் அடக்கி ஓட ஒண்ணுன்னு அதுக்காகத்தான் வந்திருக்கேன்னு, இதுக்காகலாம் வரலன்னு. இதுல மாத்தி ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க மாத்துனீங்கன்னா நம்ம தலைமுறையை அழிச்சிடும். ரோலெக்ஸ்ன்னு பேர் வைக்கிறான் பாருங்க, என்ன கொழுப்பு பாருங்க, ரோலெக்ஸ்ன்னு பேர் வைக்கிறான்.
ஆனா அப்பனா முதல்வர் ஆசை இருந்தா அண்ணாமலை என்னன்னு இருக்கீங்களா?
என்னன்னே
முதல்வர் ஆசை.
அண்ணே, நீ ஒண்ணு புரிஞ்சுக்கணும். என்னோட என்னோட நடை உடை பாவனை பாக்குறீங்க, எங்கேயாச்சும் எனக்கு பவர் மேல ஆசை இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா? பவர் மேல ஆசை இருக்கிற யாராச்சும் இப்படி பேசுவாங்க? அப்படியே பேலன்ஸ் பண்ணி நைஸா மாண்புமிகு, எனக்கு தெரியும் நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. இந்த கட்சி மேல அட்டாக் பண்ணா ஐயோ நாளைக்கு கூட்டணிக்கு வருவாங்க, இந்த கட்சி மேல அட்டாக் பண்ணா இவன் கூட்டணிக்கு வருவான், இந்த தலைவர் நாளைக்கு செட்டிங் போட்டுக்கலாம் நாம ஜெயிக்கிறதுக்கு, இந்த தலைவர் இப்படி செட்டிங் போட்டுக்கலாம், நான் ஸ்ட்ரெயிட்டா அடிக்கிறேன். அப்படி இருந்தா நான் பவர்ல உட்காருங்கிற ஆசை இருக்கிறவர் பேசுவானா? எந்த எதிர்மறையும் எதிர்கொள்வதற்கு தயாராக யாரையும் விட்டு வைக்கலையானா? பொலிட்டிக்ஸ்ல எனக்கு நண்பர்கள் கிடையாதுங்க, நான் தெளிவா இருக்கேன். தப்பு யார் செஞ்சாலும் கால் அவுட் பண்ணணும். ஏன்னா பாலிடிக்ஸ்ல நண்பர்கள் அதிகமா வச்சுட்டீங்கன்னா உண்மையை பேச முடியாது. பேலன்ஸ் பண்ணி பண்ணி அரசியல் பண்ணி நானும் போய் பத்து வருஷம் கழிச்சு முட்டு சந்தில் நிக்கணும்.
மோடி இருபத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரதமர் மோடி வந்து பிரதமராக இருந்தாங்கன்னா ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாது, நாடாளுமன்றத்துல பேசவே முடியாது அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
அண்ணா அப்படி யார் சொன்னாருன்னு?
ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
ஓ, இவர் நாடாளுமன்றத்துக்கு போய் பேசி பார்த்தாரா? ஸ்டாலின் ஒரு நாடாளுமன்றத்துக்கு போனாராமா? அவர் எந்திரிக்கு பேசுறதுக்கு எந்திரிச்சு நின்னாருங்களாமா? உடனே மோடி ஐயா பேசக்கூடாதுன்ட்டாராமா? உடனே வெளியே வந்துட்டாராமா? உடனே இங்க வந்து ஸ்டாலின் என்ன நாடாளுமன்றத்துக்குள்ள எட்டி பார்த்திருக்காரா ஸ்டாலின் ஐயா? ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் ஹவுஸ் என்ன, ஸ்பீக்கர் என்ன, காலிங் அட்டென்ஷன் என்ன, ஒரு ஒரு கட்சிக்கு பேசுறதுக்கு எப்படி டைம் கொடுக்குறாங்க, அந்த கட்சிக்கான டைம் அலோகேஷன் என்ன, இதெல்லாம் ஒரு தெரியுமா? சும்மா அப்படி அடிச்சுட வேண்டியது. நாடாளுமன்றத்துல பேச முடியாது. இன்னைக்கு நாடாளுமன்றத்துல எங்களை விட எதிர்கட்சிகள் தான் அதிகமா போய் பேசுறாங்க. நாங்க உண்மையை பேசுறது கம்முன்னு உட்கார்ந்துருக்கோம். எல்லாம் எதிர்த்து பொய்யா பேசுறாங்க நாடாளுமன்றத்தில். இரண்டாவது அண்ணா, இன்னைக்கு காலையில ரெண்டு மணிக்கு வந்து வீட்டுல கைது பண்றது ஜனநாயகமா? கோயம்புத்தூர்ல ஒரு ஸ்கூல், கோயம்புத்தூர்ல ஒரு ஸ்கூல் மோடி ஐயா ரேலி நடக்குது. கோயம்புத்தூர் உதாரணமே கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கு மத்தியானத்துக்கு மேல லீவ் விட சொல்றாங்க. குழந்தைங்களுக்கு லீவ் விட்டாச்சு. குழந்தைங்க எல்லாம் மோடி ஐயா வரும்போது ரோட்ல வந்து பாக்குறாங்க. என்ன செக்ஷன் போட்டிருக்காங்க தெரியுமானே? ஐயா செக்ஷன் பாத்தீங்கன்னா என்னென்ன சட்டம் இருக்கோ, குழந்தைகளை துன்புறுத்தினார்கள் ஒரு செக்ஷனை போடு, போக்சோ போடு, இருக்கிற எல்லா ஜூனியர் ஜஸ்டிஸ் ஆக்ட் போடு, எல்லாத்தையும் போடு. ஹைகோர்ட் என்ன சொல்லுச்சு? இதை விட கேவலமாக ஒரு எஃப்ஐஆரை உங்க வாழ்க்கையில போட்டிருக்க முடியாதான்னு ஹைகோர்ட் நீதிபதி சொல்லலையா? இது ஜனநாயகம். உங்களுக்கு ஸ்கூல்ல இருக்கக்கூடிய குழந்தை ரோட்ல வந்து அவர்களுடைய பிரதமரை அவங்க பாக்குறாங்க. காரணம் ஸ்கூல் லீவு, மத்தியானம் வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க எல்லாத்தையும். அதுக்கு அந்த ஸ்கூல் மீது அவங்க போட்டிருக்கக்கூடிய வழக்கு. இது ஜனநாயகத்தை பத்தி ஸ்டாலின் அவங்க நம்ம கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்க கூட்டணி யாரோட வச்சிருக்காரு? காங்கிரஸ். எத்தனை முறை காங்கிரஸ் முன்னூத்தி ஐம்பத்தாறு பயன்படுத்தி மக்கள் அதிகாரம் பெற்ற மாநில அரசு பண்ணிக்கிறாங்க? தொண்ணூத்தி ஒரு முறை. இந்திரா காந்தி ஐம்பத்தொரு முறை. இன்னைக்கு அவங்களோட கூட்டணி வச்சுட்டு எங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு முன்னூத்தி ஐம்பத்தாறு பத்தி. அதனால ஜனநாயகம் என்கின்ற வார்த்தையை பேசுவதற்கு தகுதி இல்லாத ஒரே தலைவர்னா மு க ஸ்டாலின்.